ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாளோட அத்யந்த பக்தர் ஸ்ரீ மகாபெரியவா உபன்யாசகர் திரு swaminathan மாமா அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். mylapore அப்படின்னு சொன்னதுமே நமக்கு கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் சட்டுன்னு நினைவுக்கு வந்துருவா. அதே மாதிரி தான் mylapore கபாலீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொன்னாலே swaminathan மாமாவும் நம்ம நினைவுக்கு கண்டிப்பாக வருவர். கபாலீஸ்வரர் கோவிலில் swaminathan மாமாவோட பெரியவா உபன்யாசம் எப்பவுமே நடக்கும். அதை கேட்கறதுக்கு திரளான பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இது ஆச்சரியப்படுற விஷயமே கிடையாது. தமிழகம் மட்டும் இல்லை, கடல் கடந்து போய் மகா பெரியவாளோட உபன்யாசத்தை பண்ணிட்டு இருக்கா திரு swaminathan மாமா. swaminathan மாமா உபன்யாசம் பண்றச்ச நம்ம அதை கேட்கும்போது நம்ம கண்முன்னாடியே மகா பெரியவா பிரத்யட்சமா வந்து தரிசனம் கொடுப்பா. அவ உபன்யாசம் பண்ற விதம் பெரியவாளை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈர்ப்போட ஒரு லைப்போட நம்மளை வந்து பெரியவாளை அந்த நேரம் தரிசனம் பண்ண வைக்கிற அளவுக்கு உபன்யாசத்தை ரொம்ப பிரம்மாண்டமா பிரமிப்பா பண்ணுவா swaminathan மாமா. திரு swaminathan மாமா சமீபத்துல ஒரு அனுஷ தினத்தன்னைக்கு coimbatore போயிருக்கா. அங்க ஒரு பிரமிக்கத்தக்க விஷயம் நடந்ததை தானே பகிர்ந்திருக்கா. அந்த விஷயம் என்னன்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். coimbatore போயிருந்தப்போ மகா பெரியவாளோட அத்யந்த பக்தர் ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு நேர்ந்ததாம். அவருடைய பெயர் doctor R V Ramani. Sankara eye foundation ஸ்தாபனத்தோட ஃபவுண்டரும் managing ட்ரஸ்டியும் இவர்தான். இந்த கண் மருத்துவமனை இருக்கிற சிவானந்தபுரம், அதாவது சரவணம்பட்டி அருகே swaminathan மாமாவும் வித்யா விகாசினி டிவி சுரேஷும் அங்கே போனப்போ வரவேற்பறைக்கே முன்கூட்டி வந்து அவளை வரவேற்ற பாங்கு மாமாவுக்கு ரொம்பவே வியப்பா இருந்ததா பகிர்ந்திருக்கா. sankara eye foundation உள்ள நுழைஞ்சதுமே முதல் தரிசனம் என்ன தெரியுமோ? ஸ்ரீ மகா பெரியவாளோட ஃபைபர் விக்கிரகம் தான். ரொம்ப திவ்யமான தரிசனம். மருத்துவமனைக்கு வர்ற பக்தர்கள் சிகிச்சைக்கு போறதுக்கு முன்னாடி பெரியவாளை ஆத்மார்த்தமா வணங்கிட்டு தான் போறா. காஞ்சி ஸ்ரீ சங்கர மடத்துல மகா பெரியவா பிருந்தாவனத்தை நம்ம பிரதட்சணம் பண்ணும்போது பிரகார நிறைவுல மகா பெரியவா ஃபைபர் விக்கிரகத்தை தரிசிப்போம் இல்லையா? அதை வடிவமைச்ச அதே கலைஞர் தான் இதையும் வடிவமைச்சு கொடுத்திருக்கார்.
மேற்கு வங்காள கலைஞர் துர்பாதாஸ் தான் அவர். துர்பாதாஸ் கைவண்ணத்துல தத்ரூபமான துல்லியமான வடிவமைப்பு coimbatore கண் மருத்துவமனையில பெரியவா ரூபம் இருக்கு. இந்த மருத்துவமனை கட்டப்படுறதுக்கு முன்னாடி இதோட வரைபடத்தை கொண்டு போய் மகா பெரியவா கிட்ட காமிச்சிருக்காரு டாக்டர் ரமணி. அந்த வரைபடத்தை வாங்கி தன்னோட சிரசின் மேல் வச்சு ஆசி வழங்கியிருக்கார் மகா பெரியவா. அது மட்டும் இல்லாம இந்த வளர்ச்சிக்கு, இந்த மருத்துவமனையோட வளர்ச்சிக்கு ஒவ்வொரு நிலையிலும் உதவிகரமா இருந்தவர் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். சேவையை பிரதானமாக கொண்டு இயங்கி வருகிறது தான் சங்கரா ஐ ஃபவுண்டேஷன். பிரம்மாண்டமான கட்டடத்துல நாம சந்திக்கிற ஒவ்வொரு பணியாளருமே புன்னகையை அள்ளி வீசி அன்பை பரிமாறுறா. அவளோட அன்புல அங்க வர்ற நோயாளிகள் எல்லாருக்குமே ஒரு புது தெம்பும் தைரியமும் கண்டிப்பா கிடைக்கும். சமீபத்துல வாரணாசியில் சங்கரா ஐ ஃபவுண்டேஷனோட கிளை மருத்துவமனையை துவங்கியிருக்கார் டாக்டர் ரமணி. இந்த நிகழ்ச்சியில் பூஜ்ய ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பிச்சிருக்கா. covai கண் மருத்துவமனைக்கு போயிருந்தப்போ அங்க பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ண தன்னோட பிரமிக்கத்தக்க ஒரு அனுபவத்தை, வியக்கத்தக்க ஒரு விஷயத்த நம்ம கிட்ட ரொம்ப ஆசையா பகிர்ந்துண்டா swaminathan மாமா. Namba Aathu Periyava சேனல் மூலமா இந்த ஒரு அற்புத நிகழ்வை உங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்திருக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். பெரியவா என்னைக்கும் பெரியவா தான் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.